Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் வீட்டுக்கு வெளியே நிற்கிற ஒருத்தங்களை பார்க்குறோம். திடீர்னு எதிர்பாராத நேரத்தில் அந்த தெருவில் இருந்த ஒட்டுமொத்த நாய்களும் இந்த பக்கமாக ஓடி வந்திருக்கு. இதை பார்த்ததும் உடனே வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. உள்ளே போய் ஒரு சத்தம் கொடுத்தது தான் உண்டு. மொத்த நாய்களும் வந்த வழியை பார்த்து ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. இங்கே சைக்கிள் ரேஸ் நடந்துட்டு இருக்கு. எல்லா சைக்கிளும் வேகமாக வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் குறுக்க ஒரு பூனை வருது. ஆனால் அதில் கூட ரொம்ப நிதானமாக இவர் சைக்கிளை ஓட்டிட்டு வந்திருக்கிறாரு. பூனைக்கு ரேஸ் நடக்கிறத பற்றியெல்லாம் கவலை இல்லை, எனக்கு ரோட்டுக்கு அந்த பக்கம் போகணும் அவ்வளவுதான். அடுத்ததை காற்று வேகமாக அடிக்கும்போது நல்ல பலமாக நிற்கிற மரத்தை கூட நம்ப முடியாது போல. இந்த காரை எடுத்ததும் இங்கே நின்றுட்டு இருக்கிற மரம் அப்படியே தொப்புன்னு விழுந்துடுச்சு. ஏதோ ஒரு அட்டைப்பெட்டி விழுந்த கதை மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய மரம் எப்படி தான் விழுந்ததோ பார்த்து கூட நம்ப முடியல, வேரோட வந்துடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் ஒரு குட்டி மதில் இருக்குது. ரொம்ப நீளமான மதில். ஆனால் அந்த மதில் ஒரு செகண்ட்ல காணாமல் போயிடுது. நல்ல மழை பெஞ்சு மண்ணெல்லாம் ஈரமாக இருந்ததுனால மதிலெல்லாம் தாக்கு பிடிக்க முடியல, ஒரு நிமிஷத்துல காணாமல் போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் புல்டோசர்ல இருந்து மண்ணெல்லாம் தோண்டி எடுத்துட்டு இருக்கிறாரு. திடீர்னு அலிபாபா குகையிலிருந்து புகை வர்ற அளவுக்கு மண்ணுக்குள்ள இருந்து புகையும் தண்ணியுமா வர ஆரம்பிச்சிருக்கு. இதென்ன எதிர்பார்க்காத திருப்பமா இருக்குது அப்படின்னு உடனே வண்டியை திருப்பிட்டு அந்த பக்கமா வேகமா போயிட்டாரு. புகை நிக்கிற வரைக்கும் இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சாச்சு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப வினோதமான காட்சி தான். இங்க நிறைய சைக்கிள் நிறுத்தி வச்சிருக்கிறத பாக்குறோம். இந்த சைக்கிள்ல வேக வேகமா வந்து கூடு கட்டி இருக்கிற ஒரு தேனீக்களை தான் பாக்குறோம். 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சைக்கிள் வெறுமனே தான் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்க, எங்கிருந்து தான் இத்தனை தேனீக்கள் வந்ததோ தெரியல. திடீர்னு சைக்கிளை அப்படியே பிடிச்சிருக்கு. சைக்கிளுக்கு சொந்தக்காரர் வந்து பார்த்துட்டு திகைச்சு தான் நிற்க போறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நர்சரியை தான் பார்க்குறோம். இந்த காத்துல இருந்து இந்த செடிகளை மட்டும் எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செடிகளையே பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, அது முறிஞ்சிடக்கூடாது அப்படின்னு. ஆனால் அடிக்கிற பேய் காத்துக்கு இதெல்லாம் நிற்கிற கதையா அப்படிங்கிற மாதிரி காற்று ஆட்களெல்லாம் தள்ள ஆரம்பிக்கவும் உடனே 2 பேரும் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனது ரொம்ப நல்லதாயிடுச்சு. ஏன்னா மேலே இருந்து கூரையெல்லாம் வேற பிச்சுக்கிட்டு மேலே விழ ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ பெரிய காற்றுக்கு முன்னாடி செடியை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சா அது நடக்கிற கதையா. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் வேகமாக ஓடி வந்த ஒரு மாடை தான் பார்க்குறோம். எல்லாரும் எங்கே ஓடுறது அப்படின்னு தெரியாமல் கிடைச்ச பாதையெல்லாம் பார்த்து மெதுவாக ஒதுங்கி போகிறாங்க. எதுக்கு தான் இவ்வளோ வேகமாக ஓடி வந்ததோ தெரியல. ஆனால் நல்ல வேளையாக யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒரு ஓரமாக போயிடுச்சு. இங்கே திடீர்னு அந்த ரூமுக்குள்ளே போகிற ஒரு பெரிய மாடை தான் பார்க்குறோம். இந்த மாடை பார்க்குறதுக்கு ரொம்ப ஜைஜாண்டிக்காக இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. மாடை பார்த்ததும் எல்லாரும் திடுதிப்புன்னு எந்திரிச்சிட்டாங்க. நல்ல மாடு தான். ரூமை மட்டும் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் வெளியே போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமான ஒரு மரத்தை தான் பார்க்குறோம். இது திடீர்னு பார்த்தவங்க ஒரு மாடே இருக்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. ஆனால் மாடோட முகம், 2 கொம்பு அப்படின்னு இந்த மரமே பார்க்கறதுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. இதே மாதிரி இங்கே மலையோட ஒரு பகுதியில் ஒரு மனுஷனோட முகமே இருக்கிற மாதிரி ஒரு வடிவம். தூரத்துல இருந்து பார்க்கும்போது நம்ப முடியாத ஒரு காட்சி ஆயிடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் ரயில் பட்டி மாதிரி நாங்களும் ட்ரெயின் ஓட்டுவோம் அப்படின்னு ரெடியாக இருக்கிற ஆமைகளை தான் பார்க்குறோம். பார்க்கறதுக்கே நம்ப முடியல. எப்படி எத்தனை மாடி கட்டலாம் அப்படின்னு மாடிக்கு மேலே மாடி கட்டி இருக்கு பாருங்களேன். இங்கே இந்த வீடியோவில் ரோட்ல வந்துட்டு இருந்தவர் திடீர்னு தடுமாறி இந்த ஆற்றுல விழுந்துட்டாரு. ரொம்ப பெரிய ஆறு தான், ஆனால் தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால அவர் உடனே எந்திரிச்சிட்டாரு. இப்படி நொடியில சறுக்கிட்டு போகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். பைக்கு பாருங்க, அது பாட்டுக்கு அந்தரத்துல தொங்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோல பார்க்கறது ரொம்ப ரொம்ப வினோதமான காட்சி. எல்லாரும் கர்ச்சிஃப் வச்சு வாய் துடைக்கிறத பார்த்திருப்போம். ஆனால் இவரு கொஞ்சம் வித்தியாசமா லேடிஸ்க்கான ஷூ.
அது யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு கூட கவனிச்சுக்கிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் வேகமாக ஓடி வந்த ஒரு மாடு தான் பார்க்குறோம். ஒரு நிமிஷத்தில் ரோட்டில் வந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் மிரண்டு போனாலும் அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் கத்துனதுனால மாடு ஒரே வேகமாக நேர் ரோட்டை பார்த்து ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் முன்னாடி ஒரு பைக் போயிட்டு இருக்கிறதா பார்க்குறோம். இந்த பைக்கு திடீர்னு குதிரை வண்டி மாதிரி துள்ளி துள்ளி போக ஆரம்பிச்சிருக்கு. சரி, பைக்கில் ஏதாவது பிரச்சனை இருக்கோ அதை சரி பண்ணிட்டு போவார் அப்படின்னு பார்த்தா அவர் பாட்டுக்கு துள்ளி துள்ளி போய்கிட்டே தான் இருக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கறிக்கடையை தனியாளாக சமாளிச்சுட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல. இங்கே கறியெல்லாம் ஏதோ துணி காய போடுற மாதிரி தொங்க போட்டிருக்கிறாங்க. சட்டை தனியாக, டவல் தனியாக, கர்ச்சிப் தனியாக போடுற மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக தொங்க விட்டுருக்குறாங்க பாருங்களேன். இந்த வேலையை கூட எவ்வளோ சாமர்த்தியமாக செய்கிறாங்க பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது தெருவோர கடையில் இந்த திங்ஸ் வாங்குறதுக்காக வந்தவங்க ஒரு நிமிஷத்தில் ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த டேபிள் சரிஞ்சதுனால இனி மொத்தத்துக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் போய்கிட்டே இருந்தவர் திடீர்னு நடு ரோட்டில் ஒரு ஆள் உட்காந்துருக்கிறத பார்க்குறாரு. அதனால வந்துட்டு இருந்த எல்லாருமே ஓரமாக போக வேண்டிய நிலைமை. எவ்வளோ சத்தம் கொடுத்தாலும் அசைகிற மாதிரி தெரியல, தில்ல உட்காந்துருக்கிறாரு. அதனால வரப்போகிற வண்டிகள் தான் ஓரமாக போச்சு. எங்க இந்த வீடியோவில் திடீர்னு கடைக்குள்ள நுழைஞ்ச ஒரு மாடை தான் பார்க்குறோம். கதவெல்லாம் சேர்த்தே இழுத்துட்டு வந்துடுச்சு. நின்று எல்லாரும் ஓடியே போயிட்டாங்க. ஆட்கள் யாரையும் காணலன்னு அதுவும் வெளியே ஓடி போயிடுச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பெட்ரோல் பங்குக்குள்ளே திடீர்னு நுழைஞ்சு வந்து ஒரு யானையை தான் பார்க்குறோம். யானை வேகமாக ஓடி வந்தது, வந்து பார்த்தா ஒருத்தரையும் காணலை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் திடுதிப்புன்னு வேக வேகமாக ஓடிட்டு இருக்கிற நிறைய குரங்குகளை தான் பார்க்குறோம். நல்ல பட்டப்பகல் நேரத்தில் இவ்வளோ வெயிலுன்னு பார்க்காம அது பாட்டுக்கு ரோட்டில் வேகமாக ஓடிட்டு இருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் இந்த வீட்டு கதவை வந்து தட்டிட்டு இருக்கிற ஒரு குரங்கை பார்க்குறோம். மற்ற குரங்குகள் எல்லாம் படிக்கட்டில் காத்திருக்கு. கதவை திறந்தா அவ்வளவுதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது சிங்கம் தான். ஒரு காரை பார்த்ததும் இந்த சிங்கத்துக்கு என்ன ஆச்சோ தெரியல. அந்த காரை பிரித்து மேயணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. காரில் இருந்தவர் மெதுவாக நகர்ந்து போயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த ரெண்டு மாடுகளோடு சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு பக்கத்தில் போயிருக்கிறாங்க. அவ்வளோதான், ரெண்டு மாடுகளும் என்ன நினச்சதோ தெரியல, அப்படியே பின்னாடி துரத்த ஆரம்பிச்சிருக்கு. மாடு கிட்ட இருந்து தப்பி ஓடுறதே பெரிய வேலையாக போயிடுச்சு.